வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். அதன் அடிப்படையில் மகர ராசியினருக்கு வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த மாதம் முழுவதும் உங்கள் செயல்பாடுகளில் தனித்துவம் அதிகம் மிளரும். விரும்புவீர்கள். தனிமைப்படுத்தி கொண்டு உங்கள் செயல்பாடுகளை செய்து முடிப்பீர்கள். தாய், வீடு, வாகனம், நிலம், பூமி சம்பந்தமான வகையில் பராமரிப்பு செலவுகள் கூடும். செய்யும் வேலை, வியாபாரம் எதுவாயினும் தனித்துவம், அதில் ஓர் கலைநயம் மிளிரும் வண்ணம் செய்து முடித்து பாராட்டுக்கள் பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள், கணவன், மனைவி, நண்பர்கள், குடும்ப இளைய உறுப்பினர்கள், சக பணியாளர்கள் கருத்து வேற்றுமை காரணமாக மனக்கசப்புடன் உங்கள் செயல்பாடுகளில் அவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வலம் வரக்கூடும். இதனால் கருத்து வேற்றுமையை விலக்கி இணக்கமாக செயல்படுவதே சிறந்ததாக இருக்கும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். இளைய உடன்பிறப்புகள், உதவியாளர்கள் சேவைக்கரம் நீட்டி உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை நல்குவதால் காரிய ஜெயம் ஏற்படும். வழக்குகள் சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடும். சமூக காரியங்கள் உங்கள் அர்ப்பணிப்பு வெகு சிறப்பாக இருக்கும். இதனால் தொடர்புகள் விரிவடையும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். இதனால் அநேக வெற்றிகள், உறவு முறைகள், சமூக நண்பர்கள் சார்ந்த வகையில் உங்களுடைய தோற்றம் மற்றும் கௌரவம் வெளிப்படும். தந்தை, மூத்தோர் வகையில் நல்ல பொருளுதவி சரியான சமயத்தில் கிட்டி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்கள் வகையில் லாபம் ஏற்படும். வருங்கால முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் வண்ணம் உங்கள் முதலீடுகள் இருக்கக்கூடும். வெளி மாநிலம், வெளிநாடு வகை வரவுகள், உறவுகள் தாய்நாட்டிற்கு திரும்புவதால், சுப நிகழ்வுகள் கலந்து கொள்ள வருவதால் உரு குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி பரஸ்பரம் விசேஷம் கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். தொழில் வியாபார ரீதியான பிரயாணங்கள், பெண்கள் சகாயம், முன்னேற்றம், இதனால் நல்ல அனுகூலங்கள் ஏற்பட்டு காரிய ஜெயம் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் உங்கள் நலனில் அக்கறை உடையவர்கள். நல் வழிகாட்டிகள் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவுரைகள் தக்க சமயத்தில் வழங்கியும் உங்களுக்கு பக்க துணையாக நின்று உங்களை வழிநடத்தி சென்று உங்களுக்கு வெற்றிக்கு வித்திடுவார்கள். தைரிய வீரியமாக சில சமயங்களில் எடுக்கும் முடிவுகள் சாதகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் பேச்சில் இரட்டத்தன்மை வெளிப்படும். இளையவர் சிலர் குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடம் கடன் கேட்டு வரக்கூடும், பெறக்கூடும். புதிய இடப்பயணம் புதிய அனுபவம் தரும். குழந்தைகள் அவரவர் கல்வி தொழில் சார்ந்த விஷயங்களால் வேற்றிடம் தம் தம் பணிபுரியும் இடங்கள் கல்லூரிகளுக்கு செல்வதால் குடும்பத்தில் வீட்டில் ஒரு வெறுமை நிலவக்கூடும். இதை உணர்வீர்கள். மாமன், அத்தை, பங்காளிகள், அண்டை அயலார் உறவுகளில் நெருக்கம் காட்டுவார்கள். ஆரோக்கிய வகையில் நல்ல ஓய்வுடன் கூடிய மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். நன்றி, வணக்கம்.